Sivaganga மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள தென்னாழகாபுரி கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் 9ஆம் ஆண்டு அக்னி சட்டி மற்றும் பூத்தட்டு பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடந்த வாரம் காப்பு கட்டுகளுடன் துவங்கிய திருவிழாவில் 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் விரதம் இருந்து பக்தி பரவசத்துடன் வான வேடிக்கைகளுடன் மேளதாளங்கள் முழங்க ஆற்றங்கரையிலிருந்து பெண் குழந்தை அம்மனை சுமந்தபடி முன் செல்ல பக்தர்கள் அக்கினி சட்டி மற்றும் பூத்தட்டுகளை எடுத்தும் கிராமம் முழுவதும் சுற்றி ஊர்வலமாக சென்று கோவிலை வந்தடைந்தனர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் குலதெய்வ குடிமக்கள், கிராம பொதுமக்கள் என ஏராளமானார் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியினை தென் அழகாபுரி கிராம மக்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.